நிறையா சினிமா நடிகரோட ஜாதகம்லாம் நம்மகிட்ட நிறையா இருக்குது, அவங்களோட தொடர்புலையும் இருக்கிறோம். சினிமா துறைக்கு போகணும்னா இந்த காதலன் அப்படின்னு ஒரு படம் நடித்தாங்க தெரியுங்களா? சார் அதை விடுங்க, சிங்கம் அப்படின்னு ஒரு படம் தெரியுங்களா? அதில் விவேக் வந்து வைக்கால் தகராறு நடக்கும்ல, அந்த தகராறுக்கு ஒரு ஆணு முன்னியும் சப்போர்ட் பண்ணுங்க, சேர்ந்து கட்டி பிடிங்க, சமாதானம் ஆயிரும் சொல்லுவாங்களே, அதில் ஆணாவது கட்டி பிடிக்கிறது தான் சரவணன் சினிமா நடிகர். கா அவரு அவர் நிறைய படம் நடிச்சுக்கிறாரு. அவர் என்னுடைய நெருங்கிய ஃப்ரெண்டு தான். அவருடைய ஜாதகத்தில் முதல்ல சினிமாவுக்கு போகணும்னா என்னென்ன கிரகம் எந்தெந்த பாவம் தொடர்பு சினிமா நடிகர் ஆகலாம். சினிமாவுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன கிரகம் தேவை? நீங்கள் சுக்கரம் சொல்லுவீங்களா? அப்படி கிடையாதுங்க. மூணு ஒம்பது பத்து ராகு தொடர்பு இருந்தால் சினிமா சினிமாவில் புகழடைவாங்க. இவங்க உச் இவங்க உச்சாதிபதி காலில் தான் கதாநாயகன் நடிப்பாங்க. ஆட்சி பெற்ற காலில் இருந்தால் கதாநாயகன் சப்போர்ட்டாக நடிப்பாங்க. நட்பு இருந்தால் அதுக்கு ஒரு பலன், பகை இருந்தால் அதுக்கு ஒரு பலன். இதில் புதன் சம்மந்தப்பட்ட காமெடி ஆகிட்டு வருவாங்க. புதன் சம்மந்தப்பட்ட காமெடி ஆகிட்டு வருவாங்க. மூன்றாம் பாவம் காலபுருஷ தத்துவத்துக்கு எதுங்க? கை. ஒன்பதாம் பாவம் எதுங்க? தொட. சினிமாவுக்கு காலும் கையும் ஆடணும். ஆடணும் ஆடக்கூடாதுங்களா? கையும் காலும் ஆடணும். மூன்றாம் பாவம் கை, ஒன்பதாம் பாவம் தொட. கை கால் ஆட்டம், டான்ஸ். ராகுனா என்ன தத்துவத்தை கொடுக்கும், என்னத்தை கொடுக்குங்க? ராகு தான் இந்த கேமரா எல்லாம், செல்லெல்லாம், புகை. ராகு பத்துங்கிறது தொழில். மூணு ஒம்பது ராகு பத்து தொடர்பு இருந்தால் சினிமா துறையில் போகலாம். இந்த தொடர்பு இல்லாமல் சினிமா துறையில் உள்ள போக முடியாது. அப்ப இந்த கிரகங்கள் எல்லாம் உச்சமதி உச்சாதிபதி காலில் இருந்தால் கதாநாயகன் நடிப்பாங்க. சரி, அரசியலுக்கு போகணும்ல. ஒரு ஜாதகத்தில் அரசியல் இல்லை, கவுன்சிலர்லேருந்து மேயர், மாநகராட்சி மேயராக்குறாங்க, சட்டமன்ற எம்எல்ஏ ஆக்குறாங்க, எம்பி ஆக்குறாங்க, சிஎம் பிஎம். இப்போ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்? தர்ம திரிகோண ராசி எது எதுங்க? மேசம், சிம்மம், தனுசு. இந்த ராசியில சூரியன், குரு, செவ்வாய், சூரியனோட கேது தொடர்பு இருந்தால் கண்டிப்பாக எம்எல்ஏ மந்திரி ஆவாங்க. தர்ம திரிகோண ராசி தான் தொடர்ச்சியாக இருக்கணும்.
இந்த மூணு இடத்துலையும் சூரியன், செவ்வாய், குரு மூணு கிரகம் வந்து சூரியனோட கேது இருந்தால் போதும். கேது தான் கொடி கட்டின கார், தேசிய கொடி கட்டுற கார், அதில் போகலாம். சூரியனோட கேது இருந்தாவே போகலாங்க. சூரியனோட கேது இருந்தால் கண்டிப்பாக கொடி கட்டின கார், எம்எல்ஏ கார், மந்திரி காரில் போகலாம், போவாங்க. அப்போ இந்த மாதிரியே இருக்கணும். அடுத்தது அரசியலுக்கு போகணும்னா சூரியன் செவ்வாய் அமிஸ்தில் உச்சம் பெற வேண்டும். அமிஸ்தில் அவங்க உச்சம் பெறணும். அதே மாரிங்க ஒரு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி அமிஸ்தில் உச்சம் பெற்றா அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். எம்எல்ஏ ஆனால் எம்பி ஆவார், மந்திரி ஆவார். ஒரு வேலையில் இருந்தாங்கன்னா வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும். அமிஸ்தில் நீசமானால் இது ராசியில் பலம் பெற்று ராசியில் உச்சம் பெற்று கூட அமிஸ்தில் நீசமானா அந்த உதாரணமாக சொன்னால் போலீஸில் போய் சேர்றாங்கன்னா போலீஸ்னா கான்ஸ்டபிள் ஏட்டு, இதுக்கு மேலே ப்ரொமோஷன் கிடைக்காது. அமிஸ்தில் தான் உச்சமாக இருக்கணும். அமிஸ்தில் உச்சமாக இருந்தால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரகநிலை வேணும். சரிங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் லாட்டரி சீட் இல்லை, கேரளாவில் இருக்குது, மற்ற மாநிலத்தில் இருக்குது. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி நான் லாட்ரி சீட் வாங்கினா அதிர்ஷ்டம் விழுவுமா, லாட்ரி சீட்டில் ப்ரைஸ் விழுவுமா அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் மூணு ஆறு மூணாறு பரிவர்த்தனை பெற்றால் போட்டி பந்தயங்களில் செவிக்கலாம். இப்போ மூன்றாம் பாவம் காலபுருஷ தத்துவத்துக்கே புதன், ஆறும் புதன் தான். காலபுருஷ தத்துவத்துக்கு புதன். அவர் ஆட்சி வீட்லேயோ உச்ச வீட்லேயோ அவர் நின்ற நட்சத்திரம் ஆட்சி உச்சம் பெற்றால் போட்டி பந்தயங்களை செவிச்சுக்கிட்டே இருக்கலாம், தோல்வியே கிடையாது. மூணாறு பரிவர்த்தனை, நட்சத்திர பரிவர்த்தனை, வீடு பரிவர்த்தனை இருந்தால் அற்புதமாக இருக்கும். அப்ப மீன லக்கணம் ஒருத்தர் மூணு ஆறு கூடிய கிரகம் யாரா இருங்க? சுக்கிரனும் சூரியனும். சுக்கிரன் மூணுல, கார்த்திகை ரெண்டுல, சூரியன் பரணி ஒண்ணுல. இப்ப நட்சத்திர பரிவர்த்தனைங்களா?
சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற வழியில் ஆன்லோட் கேட்லேருந்து வையப்ப மலை திருச்செங்கோடு போகிற ரோட்டில் இருக்குது. என் பேர் கொண்ட விஜயனே அவர் இருக்கிறார். இன்னைக்கு பேரூராட்சி தலைவர் நம்முடைய ஜாதகம் பார்க்க வந்தார். இந்த கிரகம் தான் இருக்குது. அண்ணா நில்லுங்க செவிச்சுறீங்கண்ணா. அவர் சொன்னார், நின்று செவிச்சு சொன்னார். திமுக நம்ம பப்ளிக்கில் பேசுகிறோம், திமுக காட்சி கொடுத்தா அண்ணா திமுக காட்சி கொடுத்தா நான் சுயேட்சை நின்று செவிச்சு விட்டுனார். இன்னைக்கு பேரூராட்சி தலைவர் மூணு ஆறு பரிவர்த்தனை பெற்றால் இந்த மாதிரி போட்டி தொகுதியில் ஜெயிக்கலாம். சரி, எல்லாருமே ஒரு ஆசைப்படக்கூடிய ஒரு அமைப்பு புதையல் யோகம். புதையல்னா அந்த காலத்தில் பானையில் வெள்ளி காசு தங்க காசு வச்சாங்க, பூமியில் புதைச்சி வச்சாங்க. அவங்க எடுக்காத போயிட்டாங்க, அதை எடுத்தாங்க. அது புதையல் இனிமேல் இல்லை. லாட்டரி சீட்டில் விழுவுறது, பூமியில் கிடக்கிறது இல்லை. நாம் ஜாதகம் பார்க்குறோம். என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், ஆயிரம் ரூபா கேட்டாங்களாம் ஜாதகம் பார்த்துட்டு. எவ்வளோ கேட்டாங்களாம்? ஆயிரம் கேட்டாங்களாம், மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்களாம். இந்த மாதிரி ஒட்டிக்கு ரெட்டியை கிடைக்கிறது. இந்த யோகம் யாருக்கெல்லாம் இருக்கும்? யாருக்கெல்லாம் நாலாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் நட்சத்திர பரிவர்த்தனை இருக்குதோ இதுதான் புதையல் யோகம். உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துங்க. நாலு பத்து சம்மந்தப்பட்டிருக்கணும். நாலாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனை பெற்றால் அந்த ஜாதகனுக்கு புதையல் யோகம் ஒட்டிக்கிட்டே கிடைக்குங்க. அப்ப இந்த மாதிரி நமக்கு விதிமுறைகள் வேணும். சரி, ஜாதகம் பார்க்க வந்தா எடுத்தோம்னா கேள்வி கேட்பாங்க, எங்களுக்கு பூர்வீகம் உண்டா, பூர்வீகம் பலமா இருக்கா, இல்லை பூர்வீகத்துட்டு போயிருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கேள்வி இருக்குது. இது எல்லாத்துக்கிட்டையும் உண்டு. இதுக்கு என்ன விதின்னா, லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருந்தாவே பூர்வீகத்துட்டு போயிடுவாங்க, யாரும் இருக்க முடியாதுங்க. அதே போல் அஞ்சாம் அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல பகை நீச அஸ்தகம் பெற்றால் பங்காளி பைத்தாளியோடு இருக்கவே மாட்டாங்க, சொந்த பந்தம் சாதி சேம ஒட்ட மாட்டாங்க. இப்போ ஒருத்தரை பார்த்தீங்கன்னாங்க ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய இருப்பாங்க. ஒருத்தருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும், ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது, அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க மாட்டாங்க. லக்னாதிபதி தனிச்சு இருக்கக்கூடாது எங்கேயுமே. லக்னாதிபதி ஒரு கிரகம் சேர்ந்து இருக்கணும், லக்னாதிபதி வரும் பார்த்துருக்கணும். லக்னாதிபதி தனிச்சு இருக்குது, யாரும் பார்க்கல, யாரும் சேரல, தனிச்சு இருந்தா அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்காது. அவன் ஒருத்தரோட சேர்ந்தே இருக்க மாட்டாங்க.
அவன் தனியாக தான் இருப்பார். அடுத்த கேள்வி கேட்பாங்க, நான் தனியாக முதல் போட்டு வியாபாரம் பண்ணலாமா, இல்லை ரெண்டு பேர்த்து நாலு பேர் சேர்ந்து கூட்டு வியாபாரம் பண்ணலாமான்னு. இந்த கூட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு எந்த பாவத்தை பார்க்கணுங்க? என்னங்க? பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம், ஒரு பாவத்துக்கு ஒரு பாவம் துணை புரியும். பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவம் என்ன பாவம்? ஏழு. ஒரு பா ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் கண்டிப்பாக கூட்டாளியோடு சேர்ந்து வியாபாரம் செய்யலாம், பத்து ரூபாய் லாபம் கிடைக்கும். சார் ஏழாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா கூட்டு வியாபாரம் வேண்டாம்னு சொல்லுங்க. சார் ஏழாம் அதிபதி கெட்டு போயிட்டாவே ஆணுக்கு பொண்ணு கிடைக்காது, பொண்ணுக்கு ஆணு கிடைக்காது. அப்ப ஏழாம் பாவம் கூட்டு. நீங்க இப்ப நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து வியாபாரம் செய்யலாம். சரி, இப்போ வந்து நிறைய காலங்கள் எல்லாம் மாறிட்டே இருக்குது. படிக்கிறாங்க, வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கி கிடைக்குமா, கிரீன் கார்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கான எந்தெந்த பாவம் எந்தெந்த கிரகம்? மூணு ஒம்பது பத்து பன்னெண்டு. இது ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணத்தில் நின்ற நட்சத்திரம் இருந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை செய்வாங்க, வெளிநாட்டில் கிரீன் கார்டு கிடைக்கும், குடியுரிமை கிடைக்கும். உதாரணமாக இப்போ ஜாதகம் பார்த்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கடக லக்கணம், குரு ஒன்பதாம் அதிபதி குரு, மூன்றாம் அதிபதி புதன் பன்னெண்டாம் பாவத்தில், பத்தாம் அதிபதி செவ்வாய் காலில் இருக்கிறாங்க. அமிதாபில் இருக்கிற அப்படியே இருபத்தஞ்சு லட்சமா சம்பளம் மாசத்துக்கு. இவங்க வரணும்னு சொன்னாலும் அவங்க விடல. அப்ப இந்த மாதிரி விதிகள் வந்து நீங்க நிறைய விதிகளை உள்வாங்கி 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 கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிதை பாடணும் மாதிரி சோசிக்காரன்னா இங்க சோசியம் இருக்கணும், இங்க சோசியம் இருக்கணும், இங்க சோசியம் இருக்கணும், உடம்பு ஃபுல்லா சோசியம் இருக்கணும். ஒரு படத்துல கேரளா நடிகர் அவர் இறந்துட்டார். நம்ம நம்ம கதாநாயகன் என்பது உடம்பெல்லாம் மூளையிடாம்பார். அவர் நல்ல அது மாதிரி.